உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பட்டாவில் தாத்தா பெயர் இருக்கிறது, அதனை எவ்வாறு அப்பா பெயருக்கோ அல்லது நேரடியாக மனுதாரர் பெயருக்கு மாற்றம் செய்வது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். பட்டாவை பொறுத்தவரை வருவாய்த்துறை ஆவணமாக இருந்து வருகிறது. வருவாய்த்துறையில் யார் ஒரு சொத்தை அனுபவம் செய்து வருகிறாரோ அவருக்கு பட்டா வருவாய்த்துறை சார்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. நத்தம் பட்டாவை பொறுத்தவரை கிராம நத்தம் இடங்களில் நீண்ட காலமாக குடியிருந்து வரும் நபர்களுக்கு அரசு நத்தம் பட்டா வழங்கி வருகிறது. அதே போல ஒரு சொத்தை வேறொரு நபரிடமிருந்து கிரயம் பெற்ற பிறகு கிரைய ஆவணத்தின் அடிப்படையிலும் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு பட்டா வெவ்வேறு வகைகளில் நத்தம் பட்டாவாகவும் நேரடியாக கிரயமோ செட்டில்மெண்ட் ஆவணமோ அல்லது பாகப்பிரிவினை மூலம் பெற்ற பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் மூலமாகவும் இலவச பட்டாவாகவும் கண்டிஷன் பட்டாவாகவும் இவ்வாறு ஒரு சொத்திற்கு பட்டா வெவ்வேறு வகைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இருக்கும் பட்டாக்களில் ஒருவர் அவருடைய தாத்தா பெயரில் பட்டா இருக்கும் பொழுது அந்த பட்டாவை நேரடியாக அவருடைய தந்தையார் பெயருக்கு எவ்வாறு மாற்றம் செய்ய முடியும் என்றால், தற்பொழுது தமிழகத்தில் உள்ள நடைமுறையின்படி தாத்தா உயிரோடு இருந்தால் தாத்தாவிடமிருந்து ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் தந்தையினுடைய பெயருக்கு தாத்தா பெயரில் இருக்கும் பட்டாவை தகப்பனார் பெயருக்கு மாற்ற முடியும். ஆனால் தாத்தா இறந்து போய் பல வருடங்கள் ஆகியிருக்கும் பட்சத்தில் இறந்து போன தாத்தா பெயரில் இருக்கும் பட்டாவை தந்தையினுடைய பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கு இ-சேவை மூலமாக விண்ணப்பிக்கலாம். அவ்வாறு இ-சேவை மூலமாக விண்ணப்பம் செய்வதற்கு தாத்தாவிற்கு அந்த சொத்து எவ்வாறு வந்தது என்பதை நிரூபணம் செய்வதற்கான அந்த உரிமை ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த உரிமை ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக இருந்தாலும் சரி, அல்லது பதிவு செய்யப்படாத உயில் போன்ற ஆவணமாக இருந்தாலும், அல்லது நீதிமன்ற உத்தரவுகள், இவ்வாறு தாத்தாவிற்கு அந்த சொத்து எவ்வாறு உரிமை வந்தது என்பதை நிரூபணம் செய்வதற்கான அந்த உரிமை ஆவணம். இரண்டாவது, தாத்தா இறந்து போய் இருக்கும் பட்சத்தில் அவருடைய இறப்புச் சான்றிதழ். மூன்றாவது, தாத்தாவினுடைய வாரிசுதாரர்கள் அனைவருடைய பெயரையும் சேர்த்த அந்த வாரிசு சான்றிதழ். நான்காவது, அந்த சொத்திற்கு தற்போது வரை உள்ள EC வில்லங்கச் சான்றிதழ் ஆகியவற்றை நாம் இணைத்து விண்ணப்பம் செய்யும் பட்சத்தில் மட்டுமே பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். அவ்வாறு பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நேரடியாக அந்த இடத்திற்கு யார் அனுபவத்தில் தற்பொழுது இருக்கிறார்கள், அந்த சொத்து சம்பந்தமாக வழக்குகள் ஏதேனும் இருக்கிறதா, வில்லங்கம் ஏதேனும் உள்ளதா, வழக்கு நிலுவையில் இருக்கிறதா, எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் விண்ணப்பம் செய்யும் நபர் அந்த சொத்தை அனுபவம் செய்து வருகிறாரா என்பதையெல்லாம் விசாரணை செய்து அதில் ஏதேனும் பிரச்சனை இல்லாத பட்சத்தில் தாத்தா பெயரில் இருக்கும் பட்டா பெயர் நீக்கம் செய்யப்பட்டு அந்த வாரிசுதாரர்கள் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். அவ்வாறு வாரிசுதாரர்கள் அனைவருடைய பெயருக்கும் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்ட பிறகு மற்ற வாரிசுகள் யாரேனும் ஒருவருக்கு அந்த சொத்தை கிரைய பத்திரம் மூலமாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட் மூலமாகவோ அல்லது விடுதலை பத்திரம் மூலமாகவோ தங்களுடைய சொத்து உரிமையை ஒரு நபருக்கு கொடுக்கும் பொழுது அந்த நபருடைய பெயருக்கு தனிப்பட்டாவாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். அல்லது வாரிசுதாரர்கள் அனைவரும் சேர்ந்து மேற்படி தாத்தாவினுடைய சொத்தை பாகப்பிரிவினை பத்திரம் மூலமாக தங்களுக்குள் சொத்தை சரி பாகமாக பிரித்து மேற்படி அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தை பதிவு செய்து அந்த பாகப்பிரிவினை பத்திரத்தின் அடிப்படையில் தாத்தா பெயரில் இருக்கும் பட்டா பெயர் நீக்கம் செய்யப்பட்டு தனி நபர்களுக்கு தங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு தனிப்பட்டாவாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். அவ்வாறு பாகப்பிரிவினை பத்திரம் பதிவு செய்த பிறகு அந்த பத்திரத்தின் அடிப்படையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய சொல்லி விண்ணப்பம் செய்யும் பொழுது அதனை சர்வேயர் நேரடியாக கள ஆய்வு செய்து தனித்தனியாக FMB வரைபடம் உள்ளிட்ட தயார் செய்து 4 மால் குறித்து அதில் ஆட்சேபனை ஏதும் இல்லாத பட்சத்தில் அதன் பிறகு மட்டுமே பாகப்பிரிவினை பத்திரம் மூலம் விண்ணப்பம் செய்யப்பட்ட அந்த பட்டா பெயர் மாற்றம் விண்ணப்பத்திற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தனிநபருடைய பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். இவ்வாறு தான் தாத்தா பெயரிலிருந்து தந்தையினுடைய பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியும். இந்த பட்டா பெயர் மாற்றம் எவ்வாறு செய்யப்படும் என்றால், முதலில் ஒருவர் இறக்கும் பட்சத்தில் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்படும். இரண்டாவது, ஒரு சொத்துரிமை ஆவணத்தின் அடிப்படையில் பெயர் மாற்றம் செய்யப்படும். மூன்றாவது, நீதிமன்ற உத்தரவு மூலமாக அந்த உத்தரவின் அடிப்படையில் அந்த சொத்தின் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை வைத்து பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். நான்காவது, அரசு இலவசமாக பட்டா வழங்கும். இந்த வகைகளில்தான் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. மேலும் பட்டா பெயர் மாற்றம் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.